டேய் பண்ணி பது, உனக்கு யமனா வந்ததே நான் தான்டா, இல்ல நீயா நானா என்பதை இந்த வீரமலக்காட்டிலே பார்க்கலாம் என்று சொல்லி முத்துமாலையும் பொன்னாச்சியும் தான் பன்றியும் தான் போர் செய்ய எட்டி தாண்டின வசையில் ஒரு காதை பிச்சு விட்டது.
ஏய் ஆஹா ஆஹா ஏய் ஆஹா ஆஹா
இரண்டாவது எட்டி தாண்டையிலே இரண்டாவது காதை பிச்சு விட்டது.
ஓ ஆ ஆ ஆஹா
அப்பத்தானே பல்லிலே பாம்பு வசம், நாக்கிலே நஞ்சு வசம் இருந்தது. பன்றியினுடைய திரேகத்திலே கலந்து போய்விட்டது.
ஆஹா
பன்றிக்குத்தான நச்சுக்குளிரும் ஐயாண்டி காய்ச்சல் வர ஆயிரக்கணக்கான ஆனவடை குதிரவடை எல்லாம் கொன்னோம்.
ஆ ஏய்
நம்மளை ஏதொன்றும் செய்ய முடியவில்லை.
ஆமா
சித்து உளி போல் இருக்கக்கூடிய பொன்னாச்சி வந்ததை நம்மளை கடித்து விட்டது என்று சொல்லி சங்கவல்லை கொம்பன் தானே பதினாறு பலனும் இருக்குது என்பது மனதில் எண்ணி அகடுகள் கொகுடுவாரை அச்சமல்லா தச்சங்கொம்பை எட்டி தாண்டினால் அந்த பரம் திறமைகளை நுடகடவு.
ஓஹோ ஆ ஏய் ஆ ஆஹா ஆ ஆ
நம்ம எல்லைக்குள்ள போயிட்டால் இவங்க யாரும் ஒன்றும் பண்ண முடியாது என்று காராம்புதர விட்டு பன்றி மேலே வந்து ஓடுகிறது அந்நேரம்.
ஓய் ஏ மேலாடு தேவி எங்கே?
விட்டால் கொம்பன் மேலாடு ஓய்விடும் என்று சொல்லி பின்தொடர்ந்து கொண்டே போன கொம்பன் முத்துமாலதானே பீச்சத்தை உயிர் நாடியை பிடிச்சு இழுத்து நிறுத்தியது.
ஓ ஆ ஆஹா
எட்டித்தான் தாண்ட தாண்ட உயிர் நாடியை பிடிச்சு இழுத்து நிறுத்த முடியல.
ஏய் ஆ ஆஹா
புடிச்ச முத்துமாலை ஒரு ஒத்தர் ஒத்தரிச்சு பன்றியானது வழி பொறிக்க முடியாமல் வீர் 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 என்று வீரிட்டது கொம்பன்.
ஆஹா ஏய் ஆ
அந்த நேரத்திலே கூடாரத்தில் இருந்த அண்ணமார்கள் இங்க வன்னி குத்தும் பாற வேலை எடுத்துக் கொண்டு இங்க வன்றிய குத்த வல்ல படை தலைவர்
ஓய் ஏய் வாராங்கோ
பன்னி கூத்து வேலையடத்தே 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 ஏய் படை தலைவர் வராரா வராரே வராரா
ஏய் பள்ளி கூத்து வேலரதே வேலரதே வேலரதே
வேலையடத்தே வேலையடத்தே.
படைத்தலைவே வாராரே வாராரே வாராரே.
திறமைகளின் உடகடவிலே முட்டி அந்த பற போக முடியாது.
வா வா
மின்னத்தாங்கால் ரெண்டையும் அவங்க எல்லைக்குள்ள, பிறவத்தாங்கால் ரெண்டையும் இவங்க எல்லைக்குள்ள.
ஆஹா ஏய்
பன்றியானதைத்தான் இழுத்து அடக்கி படுத்திருக்கிறது பொன்னாச்சி. பன்றியை நேருக்கு நேராக கோடகடி சங்கர் கண்ணில பார்க்க பன்றி பார்த்தது, வந்துவிட்டான் கோடகடி சங்கரு, இனி நம்மளை குத்தாமல் விட போவதில்லை என்றுதானே வலி பொறுக்க முடியாம படுத்துறத பன்றி ஏய் வாடா சங்கரே என்று மேல எந்திரிக்க என் சாமி கோடகடி சங்கர பன்றி குத்தும் மேல எடுத்துக்கொண்டு ஓடி ஓடியாந்தே வேளாரே
ஏய் ஓ ஆஹா ஏய் ஆஹா ஏய் ஓய்
ஓடி ஓடியாந்தே மூணு நாள் வேளாளே.
அறுபது அடி உயரம் உள்ள வேல்தானே
ஆமா
பன்றியினுடைய விழாக்கடைகளை சட்ட சட்டனு கீழே இறங்கச்சு.
ஆமா
பன்றிதான வீர் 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 என்று சொல்லி மேநாட்டை சேர்ந்த வீரரங்காவத்தனுக்கு அபயக்குரல் கொடுத்து மாண்டது.
ஆமா
ஏய்
இழுத்து வீசினார் மாவட்டாம்பாறையிலே.
ஆ
பன்றியை குத்தி பங்கேறு கொம்பனை குத்தி கூறேன் ஏழு கூறாக போட்டுவிட்டு பொன்னரை கரிக்களத்திலே காவல் வைத்துவிட்டு அன்னமார் கோடகடி சங்க ரத்த உலயத்தான் சாம்பகன் கத்திகாரைங்கள் வர மேநாட்டு படைகள் பார்த்துவிட்டு பன்றியை கொன்று விட்டார்.
ஆ ஆஹா ஓ ஆ ஆ ஆஹே ஆ
இனி நாமல் ஒன்றால் அவங்க கையிலே மாண்டு மடிய வேணும், இல்லையால் அவங்களை கொல்ல வேணும் என்று சொல்லித்தானே வெற்றி முழக்கத்தோடு வந்தார்கள்.
ஏய் ஆஹா ஏ ஏ
வந்த இடத்திலே மாயவர் தான் உயர ஏகாலிங்கிற வடிவெடுத்து பன்றித்தலையை வாங்கி கொண்டு போய் பன்றித்தலையில மலைகார சங்கரதலை கொம்பந்தலையில குலகார சங்கரதலை என்று சொல்ல அந்த சொல்லை காதில் கேட்ட கோடகடி சங்கர் அண்ணன் இடத்தில் ஓடி வந்து என் கோச்சக்கூறு எங்கெங்கள் அண்ணா எங்கும் போது ஒரு தொழிலாளி வந்து கேட்டார், எடுத்து கொடுத்துட்டு பண்ணார்.
ஆஹா ஏ ஓ ஆஹா ஆஹா ஆஹா
அப்பத்தான் கோடகடி சங்கர்
அண்ணா ஒரு கூடவே எடுத்து கொடுத்துதான் கொடுத்துக்கலாமே.
ஆ ஏ
வண்டித்தலை கொடுத்துட்டீங்களா அண்ணா? இன்னைக்கு வண்டித்தலை போயாச்சு.
ஏய்
வீரமாய் காட்டு நம்ம தலை எழுகத்தாலே.
ஏய்
இந்த கொம்பத்தலை போயாச்சு.
ஏய்
வீரமாய் காட்டு நம்ம தலை எழுகத்தாலே.
அப்பத்தானே கோச்சக்கூரை கொடுத்து விட்டீர்களே அண்ணா, எனது தலை இரவத்தலை ஆகிவிட்டதுன்னு சொல்லித்தான் குதிரை மேல் கல் போட்டு வந்து
ஆஹா
ஆமா
வடக்கிருந்து வந்த ஆயிரம் படைகளை வெட்ட, மேற்கிருந்து வந்த ஆயிரம் படைகளை வெட்ட,
ஆ
ஆமா
கிழக்கிருந்து வந்த ஆயிரம் படைகளை வெட்ட,
ஆமா
ஆஹா
வெட்ட வெட்ட தொலைந்து கொண்டிருக்கிறது மேநாட்டு படைகள்.
படைகள்
ஏய்
அந்த நேரத்திலே மாரளவு ரத்தத்தில மண்டியிட்டு வெட்டுறார், தோளளவு ரத்தத்திலே தொட தட்டிவார்.
ஏய்
வெட்டுனாரே.
அப்படி வெட்டி கொண்டு வரும்போது சங்கருக்கு சோக்கை கொடுத்தார் மாயவர்.
ஆமா மாயவர்
உடனே வத்தானை பலவச்ச மாரமணி பொன்னர் தானே வேறு படைகளை வெட்டித்தான் வீரரங்காமத்தினை வெட்ட வேறு படைகள் வெட்டும் படைகளானது.
ஏய் ஆஹா ஆஹா
அந்த அவங்களுடைய ஊருக்குள்ள வந்து அத்தனை வெட்டி வெட்டி கொண்டு வரும்போது மாயவர் பார்த்து விட்டு இவங்களுடைய வம்மஸ்தீவை அழைத்து விடுவார் என்று சொல்லி காலில் விழுந்ததானே மன்னிப்பு கேட்க பத்து கொன்ன நூத்து கொன்னாவது பலைக்கட்ட விட்டு விடுங்கள் ஐயா என்று சொல்ல, இவர்களை விட்டால் எனக்கு என்ன கொடுப்பீர் என்று வருஷம் ஒரு முறை உனக்கு உயிர் பலி கொடுக்கிறேன் என்றார்.
ஓய் ஏஹே ஏய் ஆஹா
ஆகட்டும் என்றுதான் வாணியாத்துக்கு வரும்போது சோழத்தண்டை வில்வளச்ச சுள்ளையப்பு கணதொடுத்து, வாரத்தண்டை வில்வளச்சு மல்லியப்பு கணதொடுத்து,
ஏய்
ஆமா
கடவுளே
காணால வில்வளச்சு கைப்பரம்பால் அம்பு தொடுத்து அண்ணமாரை போடுவதற்குத்தானே எதிர்பார்த்திருக்கின்றார்.
ஆ
ஆமா
இப்பொழுது அம்புலை போட்டால் அண்ணனுடைய பட்ட படுகளமானது சாயும் சாமிகளே,
ஆமா
ஏய்
தூங்குறவிகளை எழுப்பி விடுங்க.
ஆமா
ஆ காலில் செருப்பு போட்டுக்காலே கழட்டி விடுங்க.
படுகள பூசையில் அனைவரும் வந்து கலந்து
ஆமா
எல்லாரும் ஒரு அரைக்கொட்டு சீக்கு சத்த உற்சாகப்படுத்தினால் பட்ட படகலங்கள் நிறைய உழுக்காட்டலாம் சுவாமிகளே.
ஆமா. ஆமா.
ஆமாங்க.
மாயவர் வன்னிமர புறத்திலே எதிர்பார்த்திருக்கின்றார். இந்த நேரத்திலே அண்ணனுடைய கையிலே தானே சட்டை காரியங்கள் எல்லாம் ரத்தமாக இருக்குது என்று என் சாமியானவர்
போடுங்க வேஷம் வேகமா வீசிட்டு வாங்க. ஏகமா ஏகமா எல்லா பக்கம்.
அந்த நேரத்தில் தானே ஓரகடி சங்கரார்.
ஏய்.